ஊடகங்கள்லையும் செய்தித்தாள்லையும் திரு OPS அவர்கள் உண்ணாவிரதம் இருக்க போறாருன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் எதுக்காக இருக்கிறாரு, ஏன் இருக்கணும் அவர் அப்படிங்கிறத ஊடக நண்பர்கள் அவரிடம் கேள்வி கேட்கணும். ஏன்னு கேட்டால், அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கிற போது 75 நாள் கூட இருந்தார். இறந்த அன்றைக்கே அவர் தமிழகத்தினுடைய முதல்வராக முழு பொறுப்புடன் பதவியேற்றுக்கிட்டார். அதற்கு பிறகு 2 மாதங்கள் அவர் முழுமையாக தமிழகத்தினுடைய முதல்வராக பணியாற்றியிருக்கிறார். அவருடைய கூற்றுப்படி சிறப்புடன் பணியாற்றியிருக்கிறார். அதற்கு பிறகு மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக ஆக்கப்பட்டு அதில் அவரும் கையெழுத்திட்டு மறுபடியும் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் நம்மளுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுலேயும் அவர் கையெழுத்து போட்டு அப்பொழுதும் அதை அறிவிக்கிற பொழுது கூடவே இருந்தார். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். ராஜினாமா ஏற்றுக்கொண்ட பிறகு பாரத பிரதமர் மற்ற அனைவருக்கும் அவர் நன்றி கடிதம்லாம் எழுதினார். அதன் பிறகு தான் மீண்டும் முதல்வர் ஆகுவதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிந்தவுடன் மாண்புமிகு அம்மாவின் மரணத்தில் ஏதோ நடந்திருக்கிறது என்று கூறி இப்பொழுது அவர் உண்ணாவிரதம் இருக்கிறேன் என்று அறிவித்துள்ளார். ஊடக நண்பர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் ஒரு விஷயம் தெரிய வேண்டும். இப்பொழுது அது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. நிலுவையில் உள்ள வழக்கு நிலுவையில் உள்ள பொழுது வேறு யாரும் அந்த வழக்கு நிலுவையில் உள்ள விவரங்களை பற்றி எந்த விஷயமும் வெளியிடவோ பேசவோ கூடாது. அப்படி இருந்தால் அவர்கள் நீதிமன்றத்தை தான் அணுக முடியும். நீதிமன்றத்தில் ஒரு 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 விஷயம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணையில் இருக்கிறது. அதில் ஹாஸ்பிட்டல் சார்பாகவும் அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. எனவே நீதிமன்றத்தின் பார்வையில் உள்ள கன்சிடரேஷனில் உள்ள ஒரு விஷயத்தை பொறுத்து திரு OPS உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் என்பது சட்டப்படியும் தவறு, நியாயப்படியும் தவறு. அவருடைய அது இன்னும் சொல்ல போனால் நீதிமன்ற அவமதிப்புக்கு கூட அவர் ஆட்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே நான் மிக பணிவுடன் தெரிவித்துக் கொள்வது, 75 நாள்கள் என்ன செய்தார்? உடனே ஏன் அவர் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார்? ஏற்றுக்கொண்ட பிறகு 2 மாதம் என்ன செய்து கொண்டிருந்தார்?
மிஸ் மாண்புமிகு சின்னம்மா கட்சியினுடைய பொதுச்செயலாளரான பிறகு ஏன் அமைதியாக இருந்தார்? அதன் பிறகு மாண்புமிகு சின்னம்மா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தலைவரான பிறகு அமைதியாக இருந்தார். அதன் பிறகு என்ன நடந்தது? அந்த மர்மத்தை அவர் இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும். எனவே அவருடைய உண்ணாவிரதம் என்பது சட்டப்படி தவறு, நியாயப்படி தவறு, அவருடைய மனசாட்சிக்கு அது தவறு. எனவே அவர் போலியாக அம்மாவை பற்றி நீலிக்கண்ணீர் வடிக்கிறார். இது ஒரு நாடகமாட முயற்சிக்கிறார். எனவே இதனை தயவு செய்து யாரும் நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், OPS அணியில் இருக்கிற KP Munusamy வந்து செங்கோட்டையன் கருத்து தெரிவிச்சதுக்கு வந்து பகிரங்கமா வந்து அவர் இதோட நிறுத்திக்கணும், அதுக்கு மேல எதுவும் கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி திண்டுக்கல் சீனிவாசனுடைய கருத்துக்கு நேற்றுக்கு வந்து முனுசாமி வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், நான் சொல்றது திரு செங்கோட்டையன், திரு சீனிவாசன் அவங்களுடைய கருத்தை சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது சார். பேச்சு சுதந்திரம் இருக்குது அவருக்கு. அவங்களை நிறுத்திங்கன்னு சொல்றது அவ்வளவு நியாயம் இல்லை, சட்டப்படி தவறு.
OPS உண்ணாவிரதம் அவருடைய நடவடிக்கைகள் பின்னணி ஏதாவது இருக்கும்னு சந்தேகப்படுறீங்களா?
சார், அவரு சார் அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார். அதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டால் அவருக்கு யார் வாழ்த்து சொல்லியிருக்கா நீங்களே தெரிஞ்சுங்க. OPSக்கு வாழ்த்து தெரிவிச்சிருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு என்ன அர்த்தம்? நீங்கள்லாம் தயவு செய்து கூர்ந்து உற்று நோக்கணும் இந்த விஷயத்தை. அதே போல் இன்னொரு விஷயத்தை நான் எனக்கு தெரிந்தவரை நான் சொல்ல விரும்புகிறேன். தண்டனை பெற்றவர்கள் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடாது என்று எந்த சட்ட விதியும் இல்லை, சட்டமும் இல்லை. லாலு பிரசாத் யாதவ் தான் தண்டனை பெற்ற பிறகு அந்த கட்சியினுடைய தலைவராகவே தொடர்ந்து நீடித்தார். எனவே தண்டனை பெற்றவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவராக பொதுச் செயலராக இருக்கக்கூடாது என்று கூறுகின்ற கூற்று சட்டத்திற்கு புறம்பானது.
சார், அது லாலு பிரசாத் யாதவ் வந்து அவருடைய சொந்த கட்சி, அவர் உருவாக்கின கட்சியில அவர் இருந்தாரு. லாலு பிரசாத் யாதவ் வந்து நீங்க சொல்றது கரெக்ட், ஆனா அவருடைய சொந்த கட்சியில தான் அவர்.
நான் சொல்ல வர்றது, மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பொதுக்குழுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்பொழுது பொதுச் செயலாளராக உள்ளார்கள். எனவே தன்னை தானே இதில் இந்த பதவியில் அவர் நிலைநிறுத்திக் கொள்ளவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் OPS உள்பட இங்கிருந்த அத்தனை பேர்களும் உள்பட தேர்வு செய்த பிறகுதான் அவர்கள் எல்லோரும் வற்புறுத்தியதின் அடிப்படையில் தான் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இந்த கட்சியினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக ஆனார்கள். எனவே எப்படி லாலு பிரசாத் யாதவ் தண்டனை பெற்ற பிறகும் கட்சியினுடைய தலைவராக பொதுச் செயலராக நீடித்தாரோ, எப்படி சட்டத்தில் தடை இல்லையோ, அதனை போன்றே மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலராக நீடிப்பதற்கு சட்டத்தில் எந்த தடையும் இல்லை.
சார், இப்ப தேர்தல் ஆணையம் வந்து நீங்க பதில் இருக்கீங்க, என்ன மாதிரியான பதில வந்து நீங்க தேர்தல்?
சார், தேர்தல் ஆணையம் கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் பதில் கொடுக்கப்பட்டுள்ளது.
ஆனா விரைவில் எங்களுக்கு சாதகமா வரும்னு சொல்லிட்டு நேத்துக்கு அவங்க சொல்லி
நிச்சயம் அதாவது சார், ஒரு முக்கியமான விஷயம், இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அல்லது பதவி மாற்றங்கள் நிச்சயமாக என்னுடைய கருத்துப்படி நீதிமன்றத்திற்கே அதிகாரம் இல்லை. இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு எலெக்ஷன் நடத்துங்கன்னு சொல்கிற வரைக்கும் தான் நடக்க அதிகாரம் உண்டு. எலெக்ஷனில் என்ன மாதிரி குறைகளை தீர்க்கிற அதிகாரம் அப்படி எதுவும் குறைகள் இருந்தால் கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாது. இது ஒரு உள்கட்சி பிரச்சனை, internal party affair. Internal party அஃபேரை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்திற்கோ எலெக்ஷன் கமிஷனுக்கோ எந்த அதிகாரமும் கிடையாது.
அதை உங்களுடைய பதில நீங்க தெரிவிச்சிருக்கீங்க.
நிச்சயமாக சொல்லியிருக்கோம். உள்கட்சி விவகாரங்களை பொறுத்தவரை நீதிமன்றமோ அல்லது எலெக்ஷன் கமிஷனோ தலையிட முடியாது. ஏனென்றால் எந்த நீதிமன்றத்திற்கும் நான் போக மாட்டேன் என்று கூறிதான் அந்த கட்சி விதிகளின்படி இவர்கள் உறுப்பினராக ஆகிறார்கள். எனவே அதே போன்று இந்த உள்கட்சி விவகாரங்கள் என்பது நீதிமன்றத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சனை அல்ல. அதே போன்று எலெக்ஷன் கமிஷனரால் தீர்க்கக்கூடிய பிரச்சனையும் அல்ல.
சார், பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்க சொல்றீங்க?
சார், எந்த பிரச்சனையுமே இல்லை சார்.
இல்ல இல்ல, எந்த பிரச்சனை சொல்லுங்க. அதை
யாரோ ஒருத்தர் 3 பேர் 4 பேர் மனு கொடுத்துருக்காங்க.
பிரசிடென்ட்ட கொடுத்ததா?
பிரசிடென்ட்டை கொடுத்தது இல்லை, எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்தது.
இசிஐட்ட சொல்றீங்க.
புரியுதா?
ரிப்ளை பண்ண சொன்ன அதை சொல்றீங்களா?
ஆமாம். அதனால் நீதிமன்றத்திற்கோ அல்லது எலெக்ஷன் கமிஷனுக்கோ அதிகாரம் இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே போல் ஹலோ, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை பார்த்து கொடுத்தாங்கல்ல, அந்த விஷயம் என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள விவரம். அதை பொறுத்து வேறு யாரும் தலையிட முடியாது, தலையிடக்கூடாது.
இப்படி நீங்க சொல்றது நீதிமன்றத்துக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் ஒரு கோபத்தை உண்டு பண்ணாதா?
இல்லைங்க, நான் சட்ட நிலையை உறுதி சொல்கிறேன்னா, நாங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அது எந்தெந்த விஷயங்களில் நீதிமன்றத்தை தலையிடலாம்னு வரையறை இருக்குது. இது உள்கட்சி தகராறு. இந்த கிளைக்கழகத்தில் யார் செக்ரட்டரியாக இருக்கணும்லாம் டிசைட் பண்ண முடியாது, அதிகாரம் கிடையாது. இது என்னுடைய தாழ்மையான கருத்து சார், இது என்னோட கருத்து.